Side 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 भाई कोई जरा साइड में हो गई।
அங்கே போயிருங்க.
ஓகே அப்போ வாங்க.
அங்கே நல்லா இருக்குமா?
சரி வா, சீக்கிரம்.
வாங்க.
அண்ணா சைடு வாமா.
ரெண்டு மூணு போட்டு
நீங்கெல்லாம்
அங்கே போயிருங்க.
வண்டி
பரவாயில்ல, இதில் போய் அங்கே இறங்கிக்கலாம்.
வண்டி இங்கே
அது இருக்கட்டும், அது அந்த டிரைவர் மட்டும் ஓட்டிட்டு வரட்டும். மற்றவங்கெல்லாம் கொடியோட வரும். எம்பிக்கு நிற்கிறேன், வாக்களிங்க. உங்களுக்கு வேலைக்காரனா தேர்ந்தெடுங்க. அதுதான் மேன் ஃபிட் டெய்லர். லேடிஸுக்கெல்லாம் பண்ண மாட்டீங்களா? மேன் ஃபிட் பர்மிஷன் வாங்காமல் வாக்கு சேகரித்தாருன்னு கேஸ் போடுவாங்க. நம்ம 4 மஸ்ஜித்து கூப்பிடுறாங்க. என்ன மஸ்ஜித்து போவேன்? என்ற நமது பாரத தாய் திருநாடு, இந்துஸ்தான் என்ற இந்த தாய் திருநாடு, அமெரிக்காக்காரன் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு முன்னாடி வரைக்கும் இது இந்தியான்னு சொல்லப்படாத இந்த நாடு. நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அண்ணன் மோடி அவர்களின் கையில் அந்த இந்தியா கையில் சிக்கன குரங்கு கையில் கிடைச்ச பூமாலையா, சைத்தான் கையில் கிடைச்ச ஜெபமாலையா சின்ன பின்னமாக சிதறடிக்கப்பட்டு இருக்கு. இந்திய ஒற்றுமை சகோதரத்துவத்தை முன்னிறுத்தி இந்திய ஜனநாயக புலிகள் இந்த தேர்தலில் வேலூரில் நான் போட்டியிடுறேன். வெல்வேன். நன்றி.